Mind blowing Vellore.
வணக்கம். வணக்கம்மா.
வணக்கம்.
நம்ம வேலூர் கருமாரியம்மன் கோயிலோட கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. அது எப்படி பத்தி கருத்து சொல்லுங்க.
ஹலோ, என்னுடைய பேர் வசந்தம்மாள், வேலூரில் இருக்கிறேன். ஆனால் கருமாரி அம்மனுடைய சக்தி சொல்லுக்கு சொல்ல மாளாது. ஒரு நாள் தவற மாட்டேன் நான் அம்மன் கோயிலுக்கு வர்றது. நாங்கள் அஞ்சு தலைமுறையாக வந்துட்டு இருக்கிறோம் அம்மனுடைய கோயிலுக்கு. ஆனால் அந்த அம்மாவை வந்து இந்த அளவுக்கு சிறப்பாக செய்கிறது எம்எல்ஏ கார்த்தி அவர்கள். அவர்கள் ஒருவர் நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அவர் நல்லா இருக்கணும், அவர் நூறு வருஷம் ஆரோக்கியமாக இருக்கணும். அதுதான் நாங்கள் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கணும் அவரை பற்றி. ஏன்னா அம்மா அவர் இல்லைன்னா இந்த அளவுக்கு செய்யறதுக்கு ஆளே கிடையாது. எடுத்து செய்யறதுக்கு அம்மா அந்த அளவுக்கு அவருக்கு அருள் கொடுத்துருக்காங்க.
பக்தி நிறைய அவருக்கு.
எனக்கு வந்து ஒரு நாள் மிஸ் பண்ணாமல் அம்மா பார்க்க ஒரு நாள் பார்க்கலன்னா என்னால் ப இருக்கவே முடியாது என்னால். அந்த அளவுக்கு எனக்கு பக்தி. நான் என்ன வேண்டுதல், நான் எந்த வேண்டுதல், பக்தர் ஏழைங்களுக்கு என்ன வேண்டுதல், பணக்கார இல்லை ஏழைங்க இல்லை, ஏழைங்களோட தெய்வம் அம்மா. ஏழைங்களுக்கு என்ன வேணும்னாலும் அம்மா முதல்ல அவ தான் வந்து நிற்பா. நீங்கள் மன உருகி அம்மா கிட்ட பேசி உங்கள் மனசார அம்மாவை வேண்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களை அவளுடைய அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதை நான் உண்மையாக சொல்கிறேன், மனசார சொல்கிறேன். எனக்கு அவளை பற்றி எல்லாமே தெரியும். நான் கூட ஒரு நேரத்தில் ஒன்றும் இல்லாத ஆளுங்க தான் நாங்களும். ஆனால் இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு இருக்கிறோன்னா எல்லாம் அம்மா பேட்டி கொடுக்குற அளவுக்கு அம்மாவுக்கு இருக்கிறேன்னா எல்லாம் அம்மாவுடைய அருள் தான்.
பேட்டி எடுக்கிறாங்க.
இந்த ஜென்மம் பத்தாது, ஏழு ஏழு ஜென்மங்கள் எடுத்தாலும் அம்மாவுடைய பேச்சு சொல்லி மாளாது. இதுக்கு எல்லாமே கார்த்தி, இதுக்கு எல்லாமே காரணம் கார்த்தி எம்எல்ஏ அவர்கள் தான். இதுக்கு மாட்டது
அந்த அம்மா ரொம்ப சக்தி வாய்ந்த கடவுள்.
ஜோர மாட்டாடு.
அவங்க நினைச்சதை நிறைவேற்றி கொடுப்பாங்க. மனசார நினைச்சோம்னா எல்லாமே நடத்தி கொடுப்பாங்க. அவங்கள மாதிரி கோயில் இந்த மாதிரி வேலூர்ல எந்த கோயிலுமே இல்லை. தேவி கருமாரி அம்மன் கோயில் மாதிரி எங்கேயுமே இல்லை நான் பார்த்த வரைக்கும். எல்லாத்துக்கும் காரணம் அவர் எம்எல்ஏ மேயர் கார்த்தி அவர் தான். அவருக்கு சாமி பக்தி ரொம்ப ஜாஸ்தி. அவர் குடும்பம் எல்லாருமே நல்லா இருக்கும். Thank you.
Okay.
வணக்கம்ங்க. தேவி கருமாரியம்மன் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் வந்திருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க?
வணக்கம் சார். சார், நாங்கள் வந்து வேலூர் மாவட்டம் ஸ்ரீபுரத்துலேருந்து வரோங்க. இங்கே கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷமாக அந்த கோயிலுக்கு நாங்கள் வந்துன்னு இருக்கிறோம். ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். ஆனால் மறக்க முடியாத ஒரு எல்லா மாவட்டத்துலேருந்து வராங்க. இப்போ வந்து கும்பாபிஷேகம் நடத்தியிருக்கிறாங்க. சிறப்பாக இருக்குதுங்க. அந்த அம்மாவோட சக்தி வந்து ரொம்ப அமோகமாக இருக்குது. எல்லாரும் வாங்க, இந்த கோயிலுக்கு வந்து கலந்துங்க. எம்எல்ஏ கார்த்தி சார் வந்து அன்னதானத்துலேருந்து கோயில் சிறப்பாக பூஜைலேருந்து எல்லாமே நல்ல மாதிரி நடக்குது. அவர் கார்த்தி சார் வந்து வேலூர் மாவட்டத்தில் எல்லாம் சிறப்பாக பண்ணுறாருங்க. உண்மையிலேயே வந்து பெரிய விஷயம் இது. ஆனால் இது மாதிரி விஷயம் எதுவுமே நடக்காது. அம்மன் சக்தி வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. தயவுசெய்து எல்லாரும் வந்து கலந்துக்குங்க. கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக நான் வந்து கோயிலுக்கு வந்து இருக்கிறேன். சின்ன வயசுலேருந்து வருகிறேங்க. இந்த அம்மாவோட சக்தி நிறைய இருக்குது. தயவுசெய்து எல்லாரும் வந்து கலந்துக்குங்க. இன்னைக்கு பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கும்பாபிஷேகம் நடக்குதுங்க. கார்த்தி எம்எல்ஏ சார் வந்து குடும்பமாக நூறு வருஷம் நல்லா ஆண்டு நல்ல மாதிரி இருக்கணும். அவரோட குடும்பம் நல்லா வாழ்க இருக்கணும்.
வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
நீங்க சொல்லுங்க அம்மனை பத்தி.
அம்மா பத்தி சொல்றதுக்கே முடியாது. அம்மா என்ன நினைக்கிறோமோ கண்டிப்பா கொடுப்பாங்க. கார்த்தி எம்எல்ஏ சார் குடும்பம் நல்லா இருக்கணும் சார். இந்த அம்மா நம்புனா கை விட மாட்டாங்க. Thank you sir.